மழை பெஞ்ச ஈரம், குளு குளுன்னு நிழல். வேலை செய்கிறியா இல்லையான்னு கேட்குறதுக்கு ஒருத்தர் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் கிடையாது. வேலை நம்ம செய்கிறது மட்டும்தாங்க வேலை. வணக்கம் கைஸ், என்னோட மூணாவது நாள் அந்த சைடு நான் வேலை செஞ்சுட்ருக்கேன். ஸோ காலையிலேருந்து நல்லா பனிங்க. ஸோ ரோட்டில் வரதுக்கே வழியே தெரியல, அந்த அளவுக்கு பனியாகவே இருந்துச்சு. இது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த லைன்லேருந்து ஃபுல்லாகவே நேற்று வந்து வேலை செஞ்சுட்டு வந்தாச்சுங்க. ஸோ வண்டி வந்து எங்கே நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே நிற்குது. மேலேருந்து எடுத்துகிட்டு வரணும். பட் ஆனால் இங்கே சொன்னாங்க கீழே இருந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கீழே இருந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பைக் எடுத்துகிட்டு வரும்போது சுத்தமாக இல்லை, கண்ணே தெரியல, அந்த அளவுக்கு வந்து இருட்டாகவே இருந்துச்சுங்க. பனி மூட்டம் அந்தளவுக்கு இன்னும் பனி மூட்டம் இன்னும் குறையல. ஸோ அந்தளவுக்கு ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வேலை என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து வேலை செஞ்சுட்டு ஆரம்பிச்சுட்டு போயிட்டுருக்குறோங்க. பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நல்ல பனியாகவே இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வழியே தெரியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இன்னும் பனி மட்டுமே குறையல. இப்போ வந்து எட்டரை கிட்ட ஆகுது. வேலை வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் முடிஞ்சிருக்குதுங்க. லாஸ்ட் லைன் வரைக்கும் வந்திருக்கோம். இந்த லைன் எடுத்துகிட்டு அப்படியே போகிற வேலை தாங்க. ஸோ வண்டி வந்து கிரீஸ்லாம் அடிச்சாச்சுங்க. கேபன் கொஞ்சம் பொடியாகவே இருக்குது, அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப நாளாச்சு தொடச்சி. ரொம்ப மழையாக இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா கால் வைக்கிற இடம் ஃபுல்லாகவே ரொம்ப சேர் சேராக இருந்துச்சுங்க. அதனால் துடைக்க முடியல. சேராக இருக்கிறது வந்து எப்படி நம்ம துடைக்க முடியும்? ஸோ அதனால் வந்து துடைக்கலை. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் தாங்க, வெயில் காலம் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழையை விட்டு பொடி வர ஆரம்பிக்கும் இதுக்கப்புறம். ஸோ வேலை செய்யும்போது காலையில் வர கோலம் வேறு மாதிரி இருக்கும். நைட்டு ஈவினிங்காக வேலை செஞ்சுட்டு போகிற கோலம் வந்து வேறு மாதிரி இருக்கும். பொடி பொடியாக தலையெல்லாம் பொடியாக இருந்துட்டு. ஸோ நம்ம வேலையை பொறுத்த வரைக்கும் அப்படி தாங்க. மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துட்டு வேலை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கணும். மனித கேபின் இல்லை, கேபின் இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. கவர் இருக்குது, கவர் போட சொல்லி சொல்லியிருந்தால் கவர் போடுறதுக்கு வண்டி எடுத்துனாங்க விட்டுட்டா ஒரு நாள் வேலை போயிடும். ஸோ அதனால் சொல்லிட்டு கவரே போடாமல் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா சேரெலாம் அப்படியே ஒட்டி பிடிச்சிருக்குதுங்க. பச்சை கலர் மேட்டு ஒன்று இருக்குது, அந்த மேட்டு போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். எவனும் வாங்கி தர மாட்டேங்கிறான். வாங்கி கொடுத்துருந்தா நமக்கு இந்த மாதிரி சேர்த்துட்டே இருந்துக்க தேவையில்ல, துடைக்க தேவையில்ல. அது இருந்துச்சுன்னா தூக்கி நம்ம அள்ளி போட்டு கொட்டிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, சேறு எல்லாமே போயிடும். இந்த வண்டியில் இது ஒரு இஷ்யூ.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளாக வந்து மீட்டரில் வந்து ரெட் கலர் லைட் ஒன்று எரியுது. நான் நினச்சேன் இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்கான இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் ஏதோ சுவிட்ச் ஒன்று கம்ப்ளைண்ட் ஆகிட்டுருக்கு. இன்ஜின் ஆயில் சுவிட்ச் ஒன்று வாரண்டி முடியலங்க. அதுக்குள்ளேயே இதில் இத்தனை கம்ப்ளைண்ட் வருது. ஆல்ரெடி வந்து ரேடியேட்டர் சேஞ்ச் பண்ணியாச்சு, ஹைட்ராலிக் பிஸ்டன் உடஞ்சி போச்சு, பூமோட பிஸ்டனு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது இன்னும் ஒன் மந்த்து தான் வாரண்டி இருக்குது. அதுக்குள்ளேயே வந்து வேறு என்னென்னலாம் போகுமோ அதெல்லாம் மாற்றிடணுங்க. சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ காலையிலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து மழைலாம் இல்லைங்க, நல்ல வெயில். காலையில் எட்டு மணி தான் ஆகுது, எட்டு மணி எட்டரை தான் கிட்ட ஆகுது. ஸோ அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அடிக்குதுங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நல்லா வெயிலாக இருக்கும், ரொம்ப ஹீட்டாக இருக்கும். தென்னை மரம்லாம் வச்சு வச்சுக்கிறாங்க. தென்னை மரம் வந்து வளரல. நிறைய இடத்துல வந்து தென்னை மரம் பார்க்க மரம்லாம் வந்து பன்னிலாம் பிடிங்கி போட்டு போயிருக்குதுங்க. சரியாக வளர கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு தென்னை மரம் கிட்ட தென்னை மரமும் பாக்கு மரமும், அதாவது இப்போ வச்ச த தென்னை மரம் பாக்கு மரம் செடிகள்லாம் வந்து அத்தனை இது கெ கெட்டு போயிருக்குது, பிடுங்கி போட்டுருக்குது பன்னிங்கள்லாம். ஸோ அதெல்லாம் வந்து திரும்ப வந்து நடணும், அதெல்லாம் வந்து திரும்ப வந்து நடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வரப்பு இல்லை, வரப்பு வந்து நம்ம போட்டே போயின்னு இருக்கணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற வரப்பு மேலே இருக்கிற பில்லெல்லாம் வந்து லைட்டாக அப்படியே எடுத்துட்டா போதும், ரொம்ப வந்து அதிகமாக எடுக்க தேவையில்ல, லைட்டாக எடுத்தால் போதும். ஏன்னா இப்போ மண்ணெல்லாம் வந்து இடிஞ்சு விழுந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து லைட்டாக மட்டும் எடுத்து போயிட்டு இருக்கிறோங்க. இந்த பிள்ளை எல்லாமே இழுத்து போட்டு அப்படியே நம்ம வர போட்டு போயிடலாங்க. மண் அள்ளி போடணும்னு அவசியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல வந்து இந்த குழியில் தென்னை மரத்தில் வந்து நம்ம பில்லெல்லாம் இழுத்து போடக்கூடாது. திரும்ப வந்து அந்த இடத்துல வந்து செடியெல்லாம் வைப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து நம்ம திரும்ப குழி வந்து கொஞ்சம் மண்ணை லூஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அப்படியே மண்ணு தூக்கி அள்ளி போட்டு போகலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ரெண்டு நாளாச்சுங்க வேலை ஸ்டார்ட் பண்ணி. ரெண்டு நாளோட ஒர்க்கிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு லேயர் வந்து வேலை முடிச்சிச்சுங்க. இது வரைக்கும் முடிச்சாச்சு, இன்னும் பேக்கில் வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் ஒவ்வொரு வரப்பு வந்து கட்டிட்டு போயிட்டே இருக்குங்க, ஒவ்வொரு லேயராக வச்சுட்டு. இப்போ மூணு லேயர் முடிஞ்சிருச்சு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரப்பெலாம் வந்து லெவல் பண்ணி போயிட்டே இருக்கணும். ஸோ அதனால தான் வந்து ரொம்ப லேட் ஆகுது. ஃபஸ்ட்டு கீழெலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக தென்னை பாக்கு மரமும் தென்னை மரமும் கிடையாது. இந்த லேயரில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் பாக்கு மரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மேலே இன்னும் இருக்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு போகணுங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தென்னை மரத்தை சுற்றி மண் இருக்கிறதே தெரியாமல் அதை வந்து நம்ம மூடிட்டு போயிட்டுருக்கணுங்க. ஸோ தூக்கிட்டு இருக்கக்கூடாது மண், அது மாதிரி வந்து நம்ம லெவல் பண்ணணும். காடு மாதிரி இருந்த தென்னந்தோப்பு இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பில்லெல்லாம் வெட்டி வேலை செஞ்சு வரும்போது நல்லா ஃபினிஷிங்கான ஒர்க்குங்க இது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு எமர்ஜென்சின்றதுனால வேலை வந்து சீக்கிரமாக நிறுத்தியாச்சுங்க. மணி நாலு மணி தான் ஆகுது. ஸோ இந்த லைன் ஃபுல்லாக அந்த லென்த்தில் இருந்து ஃபுல்லாகவே இந்த பக்கம் எடுத்து முடிச்சாச்சுங்க. வேலை வந்து இன்றைக்கி முடிஞ்சது. திரும்ப நாளைக்கு தாங்க. இந்த லைன் வந்து கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது. ஸோ அந்த இடத்துல சின்ன கட்டிங் கூட இல்லை. ஸோ அதனால் வந்து ரொம்ப டைம் ஆகுதுங்க ஒரு லைன் முடிக்கிறதுக்கு. நாளைக்கு பார்க்கலாம். திட்டா.